ஸோ இவ்வளவு வருஷமா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாறு பதினேழுல இருந்து இத்தனை வருஷமா ஓவர் தி இயர்ஸ் கேமராக்கு பின்னாடி பயங்கரமா தன்னோட ஸ்டைலிஷ் மேக் மேக்கிங் ஸ்டைலிஷான ஒரு மேக்கிங் மூலியமா நம்மளை வந்து என்டரெயின் பண்ணிக்கிட்டு இருந்தவர் இப்போ கேமராக்கு முன்னாடி ஆன் ஸ்கிரீன்ல டிசி மூலியமா தேவதாசா கலக்க காத்திருக்காருன்னு தான் சொல்லணும் அந்த படமும் ரிலீஸ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கு அப்படின்றது தான் சொல்கிறாங்க ஸோ இந்தியாவுடைய ஒன் ஆஃப் த மோஸ்ட் வாண்டட் டேரக்டர் இந்த ஜென்ரேஷனுடைய மோஸ்ட் செலிபிரேட்டட் டேரக்டர் திருமதி லோகேஷ் கனகராஜ் அவர்களை அன்புடன் பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் முதல்ல எல்லாருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் சுதர்சன் சொன்ன மாதிரி அப்படியே ஒன்றும் பயங்கரமான ஒரு ப்ளஸ் மீட்டோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் இல்லை எனக்கு இந்த கூலி ரிலீஸ்க்கு அப்புறம் உங்களை யாரையுமே சந்திக்கல யூஸ்வலாக ஒரு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஏதோ ஒரு தேங்க்ஸ் மீட்டோ சக்ஸஸ் மீட்டோ இல்லை ஏதோ ஒரு வகையில் சந்திச்சுருவேன் இந்த தடவை சந்திக்க முடியல கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் இருச்சுன்னு நினைக்கிறேன் அந்த நீளம் பண்பாட்டு மையம் போகும்போது அப்பவும் பேசணும்னு நினச்சேன் பட் ஆனால் கொஞ்சம் அவசரமாக போக வேண்டியிருந்ததால் அப்பவும் சரியாக பேச முடியல ஸோ அடுத்த படத்துக்கு மூவ் ஆகிறதுக்குள்ளே என் சைட்லேருந்து ஒரு ரெண்டு மூணு விஷயம் நிறைய இந்த சோஷியல் மீடியாவில் போயிட்டுருந்தது அதுக்கு நான் அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஸோ அதுக்காக தான் ஸோ முதல்ல கூலியிலேருந்தே ஆரம்பிச்சிட்றேன்னு நினைக்கிறேன் முதல்ல மக்களுக்கு நன்றி முப்பத்தஞ்சு நாள் கிட்டே கூலி தேட்டரில் ஓடிச்சுன்னு நினைக்கிறேன் நான் வசூல் அதை பற்றி பேச விரும்பல ஒரு லாபகரமான படம்னு சன் பிக்சர் சொன்னாங்க அண்ட் ஆயிரம் விமர்சனங்களை தாண்டி அந்த படம் முப்பத்தஞ்சு நாள் ஓடினதுக்கும் இல்லை இவ்வளோ தூரம் வசூல் பண்ணதுக்கும் மக்களுக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் பத்திரிக்கையாளர்களுக்கு நன்றி அண்ட் யூடியூபர்ஸ் எந்தெந்த வகையில் அந்த படத்தை பற்றி பேசினாங்களோ மீம் கிரியேட்டர்ஸ் ரிவ்யூவர்ஸ் கிரிட்டிக்ஸ் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி அதில் வந்து கிரிட்டிக்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் என்னை யோசிக்க வச்சுருக்கு எப்படின்னா ஸோ இதுதான் என்கிட்டருந்து எதிர்பார்க்குறாங்க இந்த மாதிரி கதை சொல்கிறது தான் எதிர்பார்க்குறாங்கங்கிற வரைக்கும் நிறையா விஷயம் நானும் அதில் லேர்னிங்காக எடுத்திருக்கேன் அண்ட் அதை என்னோடய அடுத்தடுத்த படங்களில் அவ்வளோ தூரம் விமர்சனங்கள் இல்லாத படங்களை தர முயற்சி செய்வேன் நன்றி அண்ட் அதுக்கடுத்து ரஜினி சார் கமல் சார் படம் அதை பற்றியும் நிறையா விமர்சனங்கள் போயிட்டு இருந்தது என்ன எது கிளாரிட்டி இல்லைன்னா அதை பற்றியும் என் சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துருன்னு ஆசைப்பட்டேன் கூலி ரிலீஸ் ஆகிற டைமில் ரெண்டு பேருமே மீட் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேருமே இந்த மாதிரி ஒரு படம் பண்ணலான்னு சொன்னாங்க எனக்கு அது மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழித்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்னை டைரக்ட் பண்ண சொல்லி கேட்டதே எனக்கு பெரிய விஷயமா இருந்தது ஆனால் எனக்கு அப்போ கைதி டூ இருந்தது கைதி டூ தான் என்னோடய இமீடியட் நெக்ஸ்ட் ஃபிலிமா இருந்தது பட் ஆனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ண முடியல ஸோ அதனால் நான் ப்ரொடக்ஷன் சைடில் சொல்லிவிட்டு நான் இந்த படம் முடிச்சுட்டு வந்துடுறேன் ஏன்னால் இது திருப்பி இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் ஒரு ஒன்றரை மாதம் சின்சியராக முடிஞ்ச முடிஞ்சளவுக்கு ட்ரை பண்ணேன் ரெண்டு பேரையும் வச்சு ஒரு படம் பண்ணிருக்கு ஒன்றரை மாதம் கழித்து நேரில் போய் மீட் பண்ணி ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக நரேஷன் போச்சு ரெண்டு பேரும் ஈக்குவலாக எக்ஸைட் ஆனாங்க கதை மேலே பட் ஆனால் என்னென்னா ரெண்டு பேரும் நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் கண்டினியூஸாக பண்ணிகிட்ருக்காங்க ஜெயிலு டூ வரைக்கும் ரஜினி சார் ஆகட்டும் இப்போது கமல் சாரோட அடுத்து அன்புரி மாஸ்டர் டெரக்ஷனில் வர படம் ஆகட்டும் ஸோ எல்லாமே ஹெவி ஆக்ஷனாக இருக்குது திரும்பவும் கேப் இல்லாமல் இன்னொரு ஆக்ஷன் தான் அவங்களுக்குள்ள ஒரு கேள்வியாக இருந்து அண்ட் ரெண்டு பேரும் ஒரு லைட் ஆர்டட் ஃபிலமாக தான் எனக்கு அது மூலிமா தெரிஞ்சு ரெண்டு பேரும் சொன்னாங்க பட் லைட் ஆர்டட் ஃபிலிம் எனக்கு பண்ண வராது அண்ட் அதை நான் ஜெனூலாக சொல்லிட்டு வெளில வந்தேன் பட் ஆனால் நான் இப்போது சொல்லிவிட்டு போனதுக்கப்புறம் எப்போ திருப்பி வருவேன்னு தெரியாது கார்த்தி சாருக்கும் அவங்க டீமுக்கும் ஸோ அதனால் அவருக்கு கைதி டூக்கு இருந்த ஸ்லாட்டுக்கு இன்னொரு டேரெக்டர் கொடுத்துட்டாரு இதுதான் ஆக்சுவலாக நடந்தது அண்டு அந்த கேப்பில் வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது மைத்ரி பிக்சர்ஸ் வந்து அவங்க எனக்கு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் இயர்ஸ் முன்னாடியே ஒரு அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க சரி அந்த கமிட்மெண்ட்டை கிளியர் பண்ணிடலாம்னு யோசிக்கும் போது எனக்கு அல்லு சார் ரொம்ப பிடிக்கும் ஒரு மூணு நாலு வருஷமாக பேசிகிட்டு இருக்கோம் ஏதோ ஒரு படத்தில் கொலாப் பண்ணலான்னு ஸோ இது எல்லாமே சேர்ந்து அமைஞ்சு வந்த மாதிரி இருந்தது ஸோ இந்த கேப்பை யூஸ் பண்ணி இப்படி ஒரு படம் பண்ணிட்டு வந்தலான்னு யோசிச்சது தான் அதுவும் நிறையா சம்பளம் கேட்டேன் அதனால் கைதி டூ பண்ணல அப்படிலாம் போட்டு தான் அப்படில்ல இல்லை சம்பளம்ன்றது உங்களுக்கு தெரியும் மார்க்கெட்டும் ப்ரொடியூசரும் நான் எவ்வளோ டிமாண்ட் பண்ணாலும் நம்ம படம் என்ன பண்ணியிருக்கோம் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சம்பளமும் இருக்கும் ஸோ அந்த ஒரு விஷயம் கிளியர் பண்ணணும்னு நினச்சேன் லாஸ்ட் வீக் அவங்க எல்லோரையும் மீட் பண்ணி பேசிட்டேன் ஸோ என்னோடய அடுத்த படம் கைதி டூவாக தான் இருக்கும் அது ஏன் நான் ரொம்ப சால்ட்டாக சொல்கிறேன்னா அந்த எல்சியூ இல்லை எல்சியூ க்ளோஸ் ஆகிடுச்சி அதெல்லாம் போட்டிருந்தாங்க அது வந்து ஜி இல்லை ஜி ஸ்குவாடு க்ளோஸ் பண்ணுறேன்னா நான் க்ளோஸ் பண்ணிடலாம் எல்சியுன்றது வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அந்த பேரே நான் வைக்கல அது வந்து ஃபேன்ஸாக அவங்க தெரியல எல்சியூன்னு ஒரு நாள் சொன்னது நான் அதை ஃபாலோ பண்ணிருக்கேன் ஸோ அதை டக்குன்னு நான் ஒருத்த மட்டும் முடிவு பண்ணி இல்லை எல்சியூவில் படம் வராது அப்படிலாம் சொல்ல முடியாது கைதி டூ ஆட்டும் விக்ரம் டூ ஆட்டும் ரோலக்ஸ் இண்டிவிஜுவல் ஃபிலிம் ஆட்டும் இதெல்லாம் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ இதை நான் பண்ணால் போக முடியாது இதெல்லாம் என்னோடய கமிட்மெண்ட்ஸ் ஸோ அதனால் எல்சியூ மூடப்படலை திருப்பி ஓப்பன் ஆகும் இந்த அல்லூர்ஜுன் சார் படம் முடிச்சோன்னே அது இப்போ தான் ஆக்சுவலி ப்ராப்பராக ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன் அண்ட் அதுக்குள்ளே ப்ரொடக்ஷனில் பென்ஸ் இருக்குது அதுவும் எல்சியுக்குள்ளே தான் வருது ஸோ ஏதாவது ஒரு பாயிண்டில் எல்சியூ சம்மந்தமான படங்கள் வந்துகிட்டே இருக்கும் அண்ட் இதுதான் மொத்த கிளாட்டி அண்ட் கான் சார் படத்தை பற்றியும் அமீர் கான் சாரும் நானும் ஒரு படம் பண்ணுறதா இருந்தது அண்ட் இப்பவும் பேசிகிட்டு தான் இருக்கோம் இத்தனை கமிட்மெண்ட்ஸ் எனக்கு இருக்குது அவருக்கும் நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ அது எப்போன்னு தெரில பட் ஸ்டில் அது பேசிகிட்டு இருக்கோம் அண்ட் ஸோ இதுதான் நான் மெயினாக மேஜராக அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன் ஏன்னா நான் ஒரு பாயிண்ட்டில் பதில் சொல்லி ஆகணுன்றே இருந்தது ஏன்னா ஒரு சைடு ரெண்டு சைடில் எல்லா பக்கமும் பேசிகிட்டே இருக்காங்க ஸோ என்னோடய சைட்லேருந்து ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்டு நான் அடுத்த படத்துக்கு மூவ் ஆனாகணும் இருந்தது ஸோ அதனால தான் இருந்தது ஸ்வீட் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் எல்லாரும் வந்ததுக்கு உங்களுக்கு எதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கேட்கலாம் வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு தேங்க்ஸ் மேம் ஆக்டிங் வெஞ்சர்ஸ் பற்றி பேச அதான் மேம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு ஒரு ரெண்டு ஸ்கெடியூல் முடிஞ்சிருக்கு அது அருண் பேசுனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதனால நான் பேசணுன்னு நினைக்கிறேன் இன்னொரு இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் பேலன்ஸ் இருக்குது அந்த படம் ஷூட் முடிச்சுட்டு நான் அடுத்து அல் அர்ஜுன் சார் படத்துக்கு மூவாயிடும் லோகேஷ் சார் உங்களுக்கு நடிக்கிறது ஈஸியாக இருக்கா டைரக்ஷன் பண்ணுறது ஈஸியாக இருக்கா எல்சியூல தான் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சொல்லுங்கள் ஏன்னு இவ்வளோ கேள்வி நீங்கள் நடிக்கிறது அவ்வளோ ஈஸியாக இல்லைங்க கஷ்டமாக தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு அதான் நான் புதுசாக எதாவது கற்றுக்கணும் சும்மா இருக்க டைம் இப்படி எதாவது செலவு பண்ணணும்னு சொல்லி பார்த்து தான் அண்ட் அருணுக்கு எனக்கு கம்ஃபர்ட் இருந்தது ஃப்ரெண்டு வேறு ஸோ அதனால் ஈஸியாக அந்த படம் பண்ணி முடியும்னு நினச்சேன் பட் ஆனால் அவ்வளோ ஈஸி இல்லை கஷ்டம் தான் அது திருப்பி அது கன்யூ பண்ணணும்னா இல்லை எல்லாம் தெரியல இப்போ சொன்ன இல்லை இவ்வளோ லைனப் இருக்குது ஸோ அதெல்லாம் பண்ணணும் ஸோ அது தெரிலங்க லோகேஷ் ஹலோ எஸ் ஸோ இனிஷியல் டேஸில் லைக் லாட் ஆஃப் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்தது லைக் நிறைய உங்களுக்கு நீங்கள் தான் செல் மோஸ்ட் டெலிவெட்டட் டேரக்டர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா போயிட்டு இருந்தது ரீசென்ட்டாக நெகட்டிவ்ஸும் இருக்குது லைக் ஹேட்ரடும் இருக்குது ஸோ ஹேண்டிலிங் போத் தீஸ் திங்ஸ் டிஃப்ரெண்ட் ஸ்பெக்ட்ரம் லைக் அதை எப்படி பார்க்குறீங்க லைக் ஹவ யூ ஹேண்டில் தோஸ் இல்லைங்க நான் தான் முன்னாடிந்தே நான் சொல்கிறது ஒன்று தான் நான் அது எதுவும் பெர்ஸ் பர்சனலாக எடுத்துக்க மாட்டேன் ஏன்னா அது என்னோடய வேலை இப்போ வந்து என்னோடய ஃபஸ்ட்டு படம் இல்லை கூலி என்னோடய ஃபஸ்ட்டு படம் மாநகரம் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக எவ்வளோ பாராட்டுகள் வாங்கியிருப்பேன்னு எனக்கு தெரியும் அவ்வளோவே பாராட்டிகிட்டு இருந்திருக்காங்க டக்குன்னு விமர்சனம் வரும்போது அதை மட்டும் நான் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்கிறது நியாயம் இல்லை அண்ட் படங்கிறது மக்களுக்காக அது அவங்களுக்கு காட்டும் போது விமர்சனம் வரும்போது அது ஏற்றுத்தான் ஆகணும் ஸோ அதனால் அதை நான் ஸ்பிட் பண்ணி பார்க்கல அண்ட் ரெண்டாவது அதை நான் பர்சனலாக எடுத்துக்கல அது ப்ரொஃபஷனாக மட்டும் வச்சுக்கலான் ஸோ அதனால் சக்ஸஸ் அண்ட் ஆவரேஜ் இன் கோயிங் டேக் அது அது உண்மை தானே அது எல்லாேருக்குமே நடக்கிறதானே ஸோ அதனால் நான் பெருசாக எடுத்துக்கல தேங்க்யூ ஹலோ ஹாய் சார் புவனேஷ் ஃப்ரம் டூ யூ ஹாவ் அ வெரி லாயல் அண்ட் பேஷனேட் ஃபேன் பேஸ் அவங்க உங்களுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுறப்போ கூட இட் கம்ஸ் ஃப்ரம் அ பிளேஸ் ஆஃப் எமோஷனல் இன்வெஸ்ட் பண்ண தாட் ஓவர் த இயர்ஸ் இவ்வளோ படங்கள் பண்ணதுக்கப்புறம் ஹவு டு யூ நவு டிஃபைன் த ரிலேஷன்ஷிப் பட் யூ ஹேவ் வித் யுர் ஆடியன்ஸ் இல்லைங்க அவங்க ஜெனூனாக பேசுகிறதில் இட் இஸ் நாட் ஜஸ்ட் கிரிட்டிசிசம் பட் அதில் ஏதோ ஒரு அக்கர் இருக்குன்னு நான் பார்க்குறேன் இப்போ நான் எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன் ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அது எல்லாமே சரி சரின்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தர் மட்டும் இல்லைடா நீ செய்கிறது தப்புனா அவன் உண்மையிலேயே ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன் அந்த லாயல் பேஸ் ஆஃப் ஃபேன்ஸாக இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அதனால் வெரி ஹாப்பி அபவுட்யன் எக்ஸ்பிரஸ் நீங்கள் ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சொல்லியிருந்தீங்க இந்த மாதிரி எனக்கு ப்ராஜெக்ட்ஸுக்கு நடுவில் வந்து கொஞ்சம் ஸ்பேசிங் பண்ணணும் ஸோ தேட் ஐ கேன் ஐ கேன் ரைட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இப்போ நீங்கள் அடிஷ்னலாக வந்து ஆக்டிங்கும் பண்றீங்க ஸோ doesn't that defeat தி பர்பஸ் இல்லைங்க அப்படி பார்த்தா ஐ கேன் டேக் லாட் ஆஃப் பிரேக்ஸ் பட் பிரச்சனை என்னென்னா இப்ப இப்போ சொன்ன அந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல இது எல்லாமே ஒரு ஒரு டைம் லைமில் இப்படி போகணும்னு நினச்சி பண்ணுறோம் அது நடக்காமல் போகும்போது நம்ம நம்மளுக்காக வெயிட் பண்ணுற ஹீரோஸ் இருக்காங்க நமக்காக வெயிட் பண்ணுற ப்ரொடியூசர்ஸ் ஆகிடுறாங்க ஸோ அதில் நிறைய அவங்களோட ஃபன்ஸ் இன்வால்வ் ஆகுது ஸோ என்னோடய பிரேக்ஸ் வந்து அதில் அப்படி ஆகாது அண்ட் இது நான் மெயினாக பண்ணணும்னு நினச்சதுக்கு காரணம் என்னன்னா ஆஃப்டர் கூலி ஐ நோ அல் டேக் ஒரு செவன் எயிட் மின்த்ஸ் பிரேக்குன்னு சொல்லி ஸோ அந்த கேப்பில் ஒன்று பண்ணலான்னு யோசிக்கும் தான் அண்ட் அருண் எக்ஸ்பிளைன் பண்ணும்போதும் இந்த ஃபிலிமுக்கு ஒரு சிக்ஸ்டி டேஸ் போதும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது ஸோ அதனால் என்னால் ஈஸியாக பண்ணிட முடியும் எதிர் வேறு எங்கேயாவது ஒரு வெக்கேஷன் போகிறப்போல இதில் போனால் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணலாம் கற்றுக்கலாங்கிற ஒரு பாயிண்ட் தான் பட் ஏன் இப்போ நம்ம ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதைனால் அவ்வளோ ஒர்க் பண்ண தேவையில்லை ஐ மீன் மற்ற இப்போதிக்கு அதை எவ்வளோ தூரம் கான்டெம்பரரி அடாப்ட் பண்ண முடியுமோ அதுக்கு மட்டும் பண்ணிட்டு போயிடலாம் புதுசாக போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கதை எழுதணுன்னா பிரச்சனை தான் ஸோ யா இந்த வயசில் ஓடி பார்த்துலாங்க தான் மேம் அபிராமி ஃப்ரம் தினமலர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் அண்ட் த அப்ரிஷியேஷன் ஃபார் திஸ் கிளாரிஃபிகேஷன் ஏன்னா இந்த கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் நிறைய உங்களை பற்றி போயிட்டே இருந்தது நீங்கள் தேங்க்யூ ஸோ மச் ஃபர் தேட் இப்போது நீங்கள் ஆக்டிங்கில் மறுபடியும் இது டிரெக்ஷன் வந்து ஆக்டிங்க்கு வந்திருக்கீங்க யூ ஹாவ் எனி ஐடியா டு எக்ஸ்டென்ட் திஸ் ஆக்டிங் ஏன்னா இப்போ ரெண்டு ஸ்கெடியூல் முடிச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க ஸோ திரும்ப பண்ணலாமா நடிக்கலாமா இல்லை நீங்க திரும்பி திரும்பி போறதுக்கான விஷயமே இல்லை இடையில ஸ்கூல்ல லீவ் விட்ட மாதிரி தான் அந்த கேப்ல ஓடி போய் நடிச்சுட்டு இருந்தேன் பட் ஆனால் என் ப்ரொபஷன் டைரக்ஷன் தான் அதில் தான் இருக்க போறேன் இதே மாதிரி திருப்பி ஒரு ஆறு மாதம் படங்களுக்கு நடுவில் கேப் வந்து ஒரு சின்னதாக யாராவது ஒரு கதை எடுத்தா நடிக்கலாமே பட் இப்போதைக்கு அந்த எண்ணம் எல்லாம் இல்லைங்க அருண் படம் முடிச்சுட்டு டேரக்ஷன் போகணும் யா சார் இரும்பு கைமாயி அந்த கதை தான் நான் அல்லூர் ஜாயின் இல்லை சார் அது வந்து இப்போ தான் அனௌன்ஸே பண்ணியிருக்காங்க சார் அந்த படத்தை பற்றி ரெண்டாவது அவங்க ப்ரொடியூசர் சார்பாக அவங்க சைட்லேருந்து வேறு அனௌன்ஸ்மெண்ட் வரிக்மெண்ட் பண்ணிக்கலாம் இப்போதைக்கு ஒரு படம் பண்ணுறோம் சார் ஓகே சார் எஸ் சார் அதாவது கூலி படம் ரிலீஸ்க்கு முன்னால் நீங்கள் சில இன்டர்வியூஸ்லாம் கொடுத்தீங்க அதை வந்து ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து அதை ஒரு எக்ஸாஜரேஷனு நினச்சிட்டு அதை பற்றி சோஷியல் மீடியாவில் வந்து உங்களை பற்றி நெகட்டிவிட்டியோடு பேச ஆரம்பிச்சாங்களான்ற மாதிரி தான் தோணுது அது உண்மையிலேயே என்ன தான் நடந்துச்சு சார் நீங்கள் சொன்னது என்ன செஞ்சது என்ன மக்கள் மதியில் எப்படி போய் சேர்ந்துச்சு சார் இப்போ நான் சொன்னாலும் திருப்பி அதான் நடக்க போகுது சார் நான் வந்து ஒரு ஒரு படத்தோட கலெக்ஷனை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ண முடியாதுங்கிறது அது என்னோட என்னோட ஐடியாலஜி சினிமாவை நான் ஆயிரம் கோடி சம்பாரிச்சு காட்டுறேன்னு ஒரு படம் எழுதவே முடியாது நான் அதான் முன்னாடின்னு சொல்கிறேன் பட் ஆனால் என்னென்னா நம்ம டெக்னீஷியன்ஸும் நம்ம நம்ம கூட இருக்கவங்க யார் எவ்வளோ சொன்னாலும் அவங்க அந்த படத்து மேலே இருக்கு எக்ஸைட்மெண்ட் ரஜினி சார் மேலே இருந்த எக்ஸைட்மெண்ட் அவ்வளோ ஸ்டார்ஸை பார்த்த எக்ஸைட்மெண்ட்டில் அந்த ஆயிரம் கோடிங்கிற பிரச்சனையை ஆரம்பிச்சிருவாங்க ஸ்டார்டிங்லேருந்து இப்போ அதனால் ஐநூறு கோடிக்கு சம்பாதிச்ச படம் கூட இப்போ வந்து நான் பதில் சொல்கிறேன் ஆயிடுச்சு ஆகிடுச்சி கிரிட்டிசிசும் அதெல்லாம் பட் ஆனால் கொடுத்த இன்டர்வியூஸுமே சரி நான் அதை ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணியே சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஆயிரம் கோடிங்கிறத ப்ரெஷரைஸ் பண்ண வேணாம் அந்த அப்படி ஒரு படமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க ஒரு கமர்ஷியல் ஃபிலிம் ரஜினி சார் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படம் இருக்கும் தான் நான் முன்னாடி எல்லா எல்லாம் இன்டர்வியூலையும் சொன்னேன் பட் எனக்குமே வந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டில் ஒரு ஒரு டிரான்ஸ்பெரன்சி ஒரு அளவு மெயின்டைன் பண்ணுங்கிறது நான் இந்த படத்துலேருந்து என்னோடய லேர்னிங்காக இருக்க போகுது ஏன்னா எவ்வளோ பேசினா போதும் ஏன்னா நான் ரொம்ப ஆகி நிறையா ஃப்ரெண்ட்ஸோடு உட்காந்து பேசுகிற மாதிரி பேசிடுறேன் அது வந்து ரொம்ப எக்ஸாஜ்ரேட் ஆன மாதிரி ஆகிடுது ஸோ படம் ரிலீஸ்க்கு அப்புறம் அதுவே எனக்கு பேக் ஃபைர் ஆகிற மாதிரி ஆகிடுது ஸோ நான் இதுக்கு மேலே வரும்போது கொஞ்சம் ட்ரான்ஸ்பெரன்சி மெயின்டெயின் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் சரி இதோட கண்டிஷனாக நான் கேட்குறேன் இட் இஸ் நாட் ஒன்லி பிகாஸ் ஆஃப் யூ நீங்கள் ஒருத்தர் கோஷம் வந்து நிறைய செலிபிரிட்டீஸ்க்கு வந்து இந்த ஐடி விங் வச்சிருக்காங்க சார் தி ஹேவ் அ சோஷியல் மீடியா டீம் ஆட்டம் அந்த டீம் அட்மின் பண்ணுறவங்க அட்மினிஸ்ட்ரேட் பண்ணுறவங்க வந்து அவங்க போடக்கூடிய சில ட்வீட்ஸோ இல்லை சோசியல் மீடியாவில் போடக்கூடிய பதிவோ இட் பிகம்ஸ் பேக் ஃபயர்ன்ற மாதிரி ஆயிடுது ஏன்னா உங்களை பற்றி நீங்கள் சொல்லாதே எக்ஸாஜரேட் பண்ண மாதிரி ஒரு படம் வந்து உங்களோன்னு சொல்லலை இன் ஜென்ரல் நான் மாஸ்கிங் ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி இது வந்து ஐநூறு கோடி கலெக்ஷன் ஆகும் ஆயிரம் கோடி கலெக்ஷன் ஆகும்னு அந்த ஐடி விங் போடுறதுனால கடைசியில் அது வந்து இரநூறு கோடி தான் ஆச்சா அது அப்படியே டிராபேக் ஆகிடுது எப்படி சார் அது நான் இதில் எப்படி சார் சொல்ல முடியும் இது வந்து ஒரு இது ஃபேன்ஸே நீங்கள் தடுக்க முடியாது அண்ட் சோஷியல் மீடியா இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளோ தூரம் தடுக்க முடியாத ஒரு சக்தி ஆகிடுச்சு அது நீங்கள் ரிவ்யூஸோ எதுவுமே எல்லாமே அவங்கவுங்களோட இன்னும் அவங்க கா காசு கொடுக்குறாங்க படம் பார்க்குறாங்க இன்னும் அது பற்றி போடுறாங்க அவங்களுக்கு இருக்கிற ஒரு படத்து மேலே இருக்க எக்ஸைட்மெண்ட்டை வச்சு போகிறாங்க அவங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் குறைஞ்சிருச்சுன்னா எங்களுக்கு இங்கே வேலையும் இல்லை ஸோ அதனால் அவங்க எக்ஸைட்டடாக இருக்கிறத நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது அட் த சேம் டைம் இது நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ஐடிவிங் வச்சு பேசி எனக்கு அதில் எப்படி நம்பிக்கை இல்லைனா இல்லை இல்லை எனக்கு புரியுது சார் எனக்கு புரியுது சார் ஒரு படம் நல்லா இருந்ததுன்னா யாருமே தடுக்க முடியாதுன்னு நான் நினைக்கிறேன் நான் அதை ரொம்பவும் நம்புகிறேன் நீங்கள் நான் உதாரணமாக மற்ற படங்கள் எடுக்காமல் என் படத்தை எடுத்துக்கிறது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது யாருக்குமே அங்கே அடையாளமே கிடையாது சந்தீப் ரஜினி தான் பட் அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தது நீங்கள் தான் அன்றைக்கி ஐம்பது நாள் ஓடுச்சு அப்போது அதுக்கு அது நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் ஏதோ ஒரு நம்பிக்கையில் போய் அந்த படத்தை போய் பார்த்தாங்க ஸோ அதனால் அதுக்கப்புறம் எல்லோரும் ஸ்டார்ஸ் கூடயும் வேலை செஞ்சுட்டேன் அவங்களோட போஸ்டர்ஸ் வச்சாலே படம் போய்டும் பட் ஆனால் யாருமே இல்லாமல் ஒரு போஸ்டரில் இருக்கும்போது கூட மக்கள் வந்து பார்த்தாங்க ஸோ ஒரு படம் நல்லா இருக்குன்னா இது எதுவுமே தடுக்காதுங்கிறத நான் நம்புகிறேன் சாலிடாக சார் ஓகே சார் ஓகே சார் சார் உங்களோட ஃபியூச்சர் ப்ராஜெக்ட்ஸ் பற்றி நிறைய வந்துட்டுருக்கு செய்திகள் அப்படி ஒன்று வந்தது தான் ஹிந்திக்கு போய்ட்டு நீங்கள் அமீர் கானோட பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஃபியூச்சரில் மெட்டிரியல்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார் ஒரு மூணு நாலு தடவை மீட்டிங் போச்சு எனக்கு அவர் சின்ன வயசுலேருந்து ரொம்ப பிடிக்கும் அவர் ஒரு பெரிய ஃபேன் தான் அண்ட் அவரும் வந்து என்வாக்கு ரொம்ப பிடிச்சின்னு சொல்லி தான் அவர் இருந்து படம் பண்ணணும்னு பேசினார் பட் ஆனால் நான் சொன்னேன் சார் இங்கே இவ்வளோ கமிட்மெண்ட்ஸ் இருக்குது அண்ட் சாருக்குமே அவருக்கும் நிறையா கமிட்மெண்ட்ஸ் இருக்குது ஸோ இதே மாதிரி ஏதோ ஒரு டைம் லைனில் ஏதாவது மிஸ் மேட்ச் ஆகும்போதோ வேறு ஒரு டைம் கிடைக்கிதோ அப்படிங்கிறத பார்த்து தான் சார் பண்ண முடியும் பட் ஆனால் வி டாக்கிங் சார் சார் எனக்கு எல்லா ஹீரோஸ் கூடயும் வேலை செய்யணும் சார் அவங்க எல்லோரும் கூடயும் பேசிகிட்டு தான் இருக்கேன் பட் ஆனால் லைன் தான் சார் பிரச்சனை சார் இங்கே ஒரு ஆ சரி சார் ஆ இங்கே சார் சார் இங்கே சார் நீங்கள் டிசியில் இருக்கிறதா டிசியில் இப்போ இருக்கீங்க அதேமாரி ஜனநாயகம்லேயும் ரிப்போர்ட்டராக பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்றதும் தகவல் வந்துச்சு அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதுக்கப்புறம் ரெண்டு கேள்வி ஆரம்பிச்சுக்கிறேன் இந்த சென்சார் இஷ்யூ கூலிலையும் ஏ சர்டிஃபிகேட் வந்துருந்தது ஜனநாயகம்லேயும் அது பாதிக்கப்பட்டிருக்கு அது எப்படி சார் பார்க்குறீங்க இந்த ரெண்டு கொஸ்டின் சார் டிசியில் அவன் சார் பண்ணிருக்கேன் அது அருண் மாதேஷ் படம் இது வந்து யா ஹெச் விநோதனாவும் விஜனாவும் ஒரு நாள் கூப்பிட்டாங்க ஸோ அது கேமியா பண்ணேன் அது அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும் அதுக்கு மேலே அவங்க பேசிங்க அண்ட் ரிகார்டிங் சென்சார் போர்ட் நான் கூலி சொல்லணுன்னா அதுக்கும் நிறைய விமர்சனம் இருந்ததில்லை ஏன் ரஜினி சார் ஏ சர்டிவிகேட் அப்படின்னு சொல்லி சரி ஏ சர்டிவிகேட் வாங்கணுன்னு போல எனக்கு என்னென்ன என்ன ஆச்சுன்னா சென்சார் போர்டில் ஃபஸ்ட் சென்சார் பண்ணி முடிச்சோன்னே தி அட்வைஸ் மீட் முப்பத்தி அஞ்சு கட் சொன்னாங்க அப்புறம் ஒரு நைன் மியூட்ஸ் இருந்தது மியூட்ஸ் கூட ஓகே எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டேன் பட் முப்பத்தஞ்சு கட்டுங்கிறது வந்து என்னால் அன்றைக்கி ஏற்றுக்க முடியல இப்போ பட ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஆல்ரெடி நிறைய இடங்கள் புரியலைன்னு சொல்லி சொல்கிறாங்க மேபி அது டேக் த ப்ளேம் நிறைய இடத்துல நான் புரிய வச்சுருக்கணும் பட் ஆனால் அதையும் மீறி முப்பத்தஞ்சு கட் அப்படின்னா அது படமாகவே இருந்திருக்காது இன்னும் நீங்கள் வந்து ஒரு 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 கம்ப்ளீட்டட் ஃபிலிம் வித் ஏ சர்டிவிகேட்டாக இல்லை இன்கம்ப்ளீட் ஃபிலிம் வித் யூபிஏ ஆகிற மாதிரி தான் இருந்தது அண்ட் இமிடியேட்டாக அது நான் ஒருத்த எடுக்க முடியிற கால் இல்லை ஏன்னா அது எத்தனை கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் ஸோ நான் ப்ரொட்யூசர்கிட்டையும் பேசினேன் ரஜினி சாரிட்டையும் பேசினேன் அண்டு எல்லாரும் பேசி முடிவு பண்ணி வி அப்ளை ஃபார் ரீசன் சார் உடனே ரீசன் சார் அப்ளை பண்ணோம் ரீசன் சாரில் அடுத்த பேனல் பார்த்துட்டு திருப்பியும் அதே முப்பத்தஞ்சு கட்டு அட்வைஸ் பண்ணாங்க பட் அட்வைஸ் பண்ணுறத தாண்டி சார் எனக்கு சொன்னது என்னென்னா தீமேட்டிக்காகவே இது ஏ அதாவது பிணங்களை எரிக்கிறதும் இந்த மாதிரி பண்ணுறதுங்கிறதும் தீமேட்டிக்காகவே ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணணும் அண்டு எங்களுக்கான ரிலீஸ் டைம் இருக்குது அண்ட் எனக்கு அந்த படத்தை எந்தையுமே விஷுவலாக கட் பண்ணிட வேணாம் இது எல்லாத்தையும் மனசில் வச்சுட்டு ரஜினி சாரோட அட்வைஸை எடுத்துகிட்டு அண்ட் தென்மே டிசைடட் ஏன்னா ஒரு ஏ சர்டிஃபிகேட் வந்ததுனால மட்டுமே ஒரு நாற்பத்தொம்பது கோடி வருமானத்தில் லாஸ் இருக்க மாதிரி இருக்கும் பட் ஆனால் அந்த சன் பிக்சர்ஸ் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் ரஜினி சார் எனக்கு கொடுத்த ஃப்ரீடம் உங்கள் காலாக இருக்கட்டும் உங்களுக்கு என்ன தோணுதோ பண்ணுங்கன்னு நான் ஒரு கம்ப்ளீட் ஃபிலிமாக இருக்கணும்னு சொல்லி தான் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டது இல்லைனா அப்வியஸாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக சம்பாதிக்க போகுதுன்னா நான் வேணான்னு தான் சொல்லியிருப்பேன் பட் இதுதான் ஆக்சுவலி நடந்தது அண்ட் ரிகார்டிங் ஜனநாயகன் இனத்தில் நீங்கள் வினோத தான் கேட்கணும் நான் சென்சார்குள்ளே போகல என்னால் தான் சொல்ல முடியாது தேங்க்யூ சார் எங்கள் கேள்வி ஒரு இயக்குனராக இருந்து நடிகர்களை இயக்குனதுக்கும் இப்போ நீங்களே வந்து ஒரு நடிகராக மாறினதுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது இப்போ உங்களுக்கு வந்து நடிகராக இருக்கிறது சுகமாக இருக்கா தான் உங்ககிட்ட நாங்கள் சொன்னேன் ஆனால் உங்களுக்கு தமிழில் வேணும் சுகமாலாம் இல்லை நான் நல்லா இல்லை கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது டேரெக்ஷன் நமக்கு தெரிஞ்ச வேலை செய்கிறதுக்கும் தெரியாத வேலை வித்தியாசம் தான் சார் மீனாட்சி சுந்தரம் உங்கள் படங்களில் நிறைய வன்முறை இருக்குது வெட்டு குத்து ரத்தம் குரூரெல்லாம் இருக்குது இது வந்து சமூகத்துக்கு நல்லதில்லை லோகேஷ் கனராஜி ஒரு மனநல டாக்டர் கூட பார்க்குற அளவுக்கு உச்சமாக கமெண்ட் வந்தது அதை பற்றி என்ன நினைக்கிங்க ஒன்று ரெண்டாவது ஜனநாயகம் நீங்கள் மலேசியாலாம் போய் விஜய் சாருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணிங்க சினிமா வாழ்க்கைக்கு அண்ணன் என்னன்னு நீங்கள் அடுத்து இந்த ஏப்ரல் மே பிரச்சாரத்துக்காக போவீங்களா அந்த வகையிலையும் சப்போர்ட் இருக்குமா காலையில் சொல்லுறேன் இல்லைண்ணா அந்த வன்முறை இது வந்து ஆனால் இப்போ நான் வந்து ஒரு சினிமா டேரெக்டர் ஆகணும்னு நினச்சி வரும்போது நான் சின்ன வயசுலேருந்து என்ன படங்கள் பார்த்து வந்தேனோ நான் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் டேரக்டர் ஆகணும்னு தான் வந்தேன் நான் தேவர் மகன் தேவர்மான் எல்லாம் பார்த்தா வந்தேன் நான் மனநல மருத்துவமனைக்குலாம் போகல நான் டேரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணி தான் இங்கே வந்தேன் அண்ட் இப்போது அதையும் தாண்டி இப்போது கில்பில் ஆகட்டும் வெளிநாட்டு படங்கள் பார்த்தா அதுக்கும் ஆஸ்கர்லாம் கிடைக்கிது அதாவது ஆக்ஷன் படங்களுக்கு ஸோ இப்போ நம்ம இந்த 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 ஜென்ரேஷனில் இருக்கவங்க எல்லாருமே கம்பேர் பண்ணுறதே வந்து கேம் ஆஃப் தோன்ஸ் பார்க்குறாங்க பிரேக்கிங் பேக் டெக்ஸ்ட் எல்லாத்தையும் பார்த்துறாங்க ஸோ இதுவே பத்து வருஷம் ஆயிடுச்சு இது இதெல்லாம் வந்து அப்போ என்னென்னா அவங்க ஆன் பார் நாங்கள் பார்க்குற இந்த வெப் சீரிஸ் அளவுக்கு இருக்கா அப்படிங்கிறதான் கம்பேரிசன் வைக்கிறாங்க அதுக்காக வயலன்ஸ் பண்ணி ஒரு படத்தை பண்ணுறது மட்டும்தான் ஹாலிவுட் லெவலுக்கு கம்பேர் பண்ணுறது நான் சொல்லலை அதையும் காரணமாக வைக்கிறாங்க ஒரு ரெண்டரை நேரம் நீங்கள் தேட்டருக்குள்ளே வந்ததுக்கு நான் உங்களை என்கேஜாக வச்சுக்கணும்னு நினைக்கிறதே எனக்கு அவ்வளோ பெரிய சேலஞ்சாக இருக்குது இதில் இந்த சோ கால்ட் வயலன்ஸ் நான் வயலன்ஸ்னே சொல்ல வர முடியாது அது ஒரு ஆக்ஷன் போடணு எப்படி ஜாக்கி சானை பார்த்தோம் எப்படி ப்ரூஸ்லி பார்த்தோம் அருணாட்ரை பார்த்தோம் அப்படிலாம் பார்த்து தான் வந்தோம் அதுக்கப்புறமா ரஜினி சார் பார்த்தோம் ஊர்லேயே கமல் சார் பார்த்தோம் எல்லா ஆக்ஷனும் விஜயகாந்த் சாரோட ஒன் தேட்டரில் விடாமல் பார்த்தோம் இதெல்லாம் தான் ஒரு ஆக்ஷன் டேரக்டர் ஆகணும்னு மாத்துறது இது எப்படின்னா இது இப்போ வந்து ஏதோ ஒரு பக்கம் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸாக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா அது அவ்வளோ ஈஸியாக அப்படி சொல்லிட்டு கடந்து போகிற விஷயம் இல்லைல்லண்ணே ஒரு தப்பு நடக்குது அதுக்கு இந்த டேரக்டரோட படம் தான் காரணம்னு சொல்லிட்டா அது அவ்வளோ ஈஸியில்லண்ணண்ணண்ணண்ணே இப்போ எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கணும்னு சொல்கிறீங்களே இருக்குது சமூக பொறுப்பு இருக்குது ஓகே நான் வயலன்ஸ் கம்மியாக பார்க்குறவங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கணும் இல்லைண்ணே அப்புறம் எதுக்கு நான் படிக்கிறோம் எதுக்கு இத்தனை பேர் அப்பா அம்மா வளர்த்து எவ்வளோ பேர் அட்வைஸ் கேட்குறோம் எல்லாருமே இருக்குல்ல ஸோ அது ஈஸியாக கடந்து போகிற விஷயமே இல்லைன்ற அதையும் மீறி உங்களுக்கு ஒரு சினிமா ஒரு ரெண்டரை நேரம் பொழுதுபோக்கு படம் உங்களை மாற்றுதுன்னா மனசார நம்ம எவ்வளோ வீக்காக இருக்கும் அப்போ நாளைக்கு எதில் வேணாலும் இன்ஃப்ளூன்ஸ் ஆகும் இல்லை அது நம்ம தானே நம்ம கையில் தானே இருக்குது

இல்லைண்ணா இந்த ஃபஸ்ட்டுக்கு லைன் ஆஃப் கேள்விக்கு வந்து அருண் தான் பதில் சொல்லணும் தேவதாஸ் தாடி வச்சுருக்கணுமா வச்சுருக்கக்கூடாதா அதெல்லாமே அவன் தான் பதில் சொல்லணும் இது வந்து அவன் இப்படி வர சொன்னான் அதனால் நான் எப்படி நடிச்சிருக்கேன் அவள் தான் என்னால் பதில் சொல்ல முடியும் அண்டு இல்லைண்ணா நான் ரஜினி சார்கிட்ட போகிறதுக்கு முன்னாடி அவர் தெரியும் நான் நினைக்கிறேன் நான் இப்போ கூலியிலேருந்து வரும்போது அவரும் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் கமல் சாரும் வாழ்த்துக்கள் தான் சொன்னார் அண்டு நான் விஜய்நாட்டை பேசினேன் அவர் காலத்தில் சொன்னார் அண்ட் சேது நான் மீட் பண்ணும்போது பேசினேன் அவல யார் யார் அன்றைக்கி அது மட்டும் தான் மீட் பண்ணி பேசணும் அண்ட் இன்னொரு கிளாரிட்டியும் கொடுக்கணும்னு நினச்சி இந்த நீங்கள் இந்த ரஜினி சார் கமல் சாரை பற்றி பேசினால அவங்க ரெண்டு பேரை வந்து அன்ஃபாலோ பண்ணிட்டேன் ட்விட்டர்லேருந்து அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க அவங்க ரெண்டு பேரும் எந்த இடத்துல இருக்காங்க நான் அவங்க கூட ஒர்க் பண்ணதையே அவர் பாகியமாக நினச்சிட்ருக்கேன் நான் எந் ஒரு ஊர்லேருந்து வந்து ரெண்டு பேரையும் டேரெக்ட் பண்ணிட்டேங்கிறத ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஸ்க்ரால் பண்ணும்போது லைக் போட்டதுக்கே நான் எவ்வளோ பதில் சொல்கிறேன் தெரியாமல் லைக் பண்ணதுக்கு எவ்வளோ பதில் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியும் இன்றைக்கி தேதிக்கு அப்படி யாராவது அன்ஃபாலோ பண்ணிட முடியுமா இல்லை அது எப்படி பாசிபிளாக இருக்கும் அது ஏன் நான் சொல்கிறேன்னா இப்போது இப்போ எங்கள் அம்மாக்கெல்லாம் வந்து ட்விட்டர்னு என்னன்னு தெரியாது ஃபாலோ அன்ஃபாலோன்னு என்னன்னு தெரியாது ஆனால் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி ஏன்டா கமல் சாரியும் ரஜினி சாரியும் அன்ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்குறாங்க ஏன்னா நான் சொல்கிறது கூட நம்ப மாட்டாங்க நீங்கள் தான் நம்புறாங்க அதனால தான் நான் சொல்லியிருக்கேன் நான் அந்த மாதிரி அன்ஃபாலோ பண்ணுறதோ அப்படி எதுவும் இல்லை அதையும் மீறி இந்த மாதிரி ஏதாவது சென்சிட்டிவான விஷயம் வந்துன்னா என் சைட்லையோ இல்லை என் டீம் சைட்லேயோ யாராவது கிட்டே கேட்டு கொஞ்சம் எழுதினீங்கன்னா பேசுனீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் அதை வேண்டுகோளாக வச்சுக்கிறேன் மலேசியா போனதுக்கு அப்புறம் இங்கே தானே மலேசியா போனதுக்கப்புறம் உங்கள் டிவிக்கு அந்த விஜய் ரசிகர்லாம் உங்க வச்சு கொண்டாடுறாங்க ஏன் கொண்டாடுறாங்கன்னு யோசிச்சு பார்த்தீங்களா இல்லை புரியல என்னோட யோசனைங்க இல்லைங்க நான் அவர் கூட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கேன் அந்த ரெண்டு படமும் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அதனால கொண்டாடுறாங்க என்ன மட்டும் இல்லையா நெல்சனையும் கொண்டாடினாங்க அட்லியும் கொண்டாடினாங்க லோகேஷ் என்ன சார் லொகேஷ் ஒரு நிமிஷம் சார் எது சார் புரியல ஒரு நிமிஷம் இல்லை இல்லை சார் அப்படியெல்லாம் எதுவும் நடக்கல சார்

ஸோ முடிஞ்சளவுக்கு இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியை எவ்வளோ தூரம் மேலே கொண்டு போறோங்கிறது ஐடியா அது அட்லீஸ்ட் சைடில் அவர் ட்ரை பண்ணுறாரு என் சைடில் நான் ட்ரை பண்ணுறேன் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான் ஸோ அதனால் யார் படம் ஜெயிச்சாலும் அதிகமாக சமைச்சாலும் சந்தோஷம் தான் ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரிந்தான் போகும் ரெண்டு பேருக்கு லோகேஷ் லோகேஷ் உங்களே என்னென்ன படங்கள் அப்டேட் பண்ணுங்க சார் உங்கள் எஸ் மேம் அது ப்ரொடக்ஷன் ஐடியாவே வந்து எனக்கு இவங்க பொட்டன்ஷியல் ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் அவங்களோட அந்த டைமில் அவங்க கண்டினியூஸாக படங்கள் பண்ணியிருந்தாங்கள்ல மாநகரம் மாயா அருவி ஜோக்கர் அந்த மாதிரி ஸோ அது மாதிரியான ஒரு சின்ன பட்ஜெட்டில் படங்கள் பண்ணுவோங்கிறது ஆசை இப்போத்திக்கு மிஸ்டர் பாரத்னு சொல்லிட்டு நிரஞ்சன் டேரெக்டர் அவர் எடுத்த படம் அது முடிஞ்சிச்சு போஸ்ட் ப்ரொடக்ஷனில் இருக்குது ரிலீஸ்க்கு தயாராகிட்டு இருக்கு ரத்னகுமார் டைரக்ட் பண்ணுற படம் டுவெண்ட்டி நைன்னு சொல்லி அது நானும் கார்த்திக் சூப்ராஜ் சார் கார்த்திக் சந்தானம் ஸ்டோன் பெஞ்ச் அவங்களும் சேர்ந்து தயாரிக்கிறோம் அந்த படமும் ஷூட்டிங் முடிஞ்சிச்சு அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் ரெடி ஆகிட்டு இருக்கு அண்ட் பாக்கி ராஜ்கானன் டைரக்ட் பண்ணுற படத்தில் வந்து பென்ஸ் அது ஷூட் போயிட்டுருக்கு அது எனக்கு தெரிஞ்சு பெரிய படம் அதனால் அது கொஞ்சம் ஷூட் போகும் இன்னும் கொஞ்சம் நிறையா ஷூட் போகும்னு நினைக்கிறேன் ஸோ இதில் மிஸ்டர் பாரதும் பென்ஸும் வந்து நான் மட்டும் ப்ரொடியூசர் இல்லை என் கூட சுதன் சார் அண்ட் ஜெக்தீஷ் ப்ரோ அவங்களோட கம்பெனிஸும் இன்வால்வ் ஆகிருக்கு இதான் கேள்வி பற்றி சோஷியல் மீடியாவில் லோகேஷ் எஸ் சார் உங்களை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு நடிகையோட சேர்த்து காதல் லவ் அது இதுன்னு வந்துக்கிட்டு இருந்தது ஒன்றும் நிறையா வந்துட்டு இருந்தது சார் இல்லை நீங்கள் எதாவது அந்த மாதிரி போயிட்டு இருக்கா ஃபேமிலி ஆக போகிறீங்களா இல்லை சார் இல்லை சார் எனக்கு ஆல்ரெடி ஃபேமிலி இருக்குது சார் அது இல்லை சார் செகண்ட் ஃபேமிலி தேங்க் யூ சார் தேங்க்யூ சார் தேங்க்யூ சார் ரெண்டு சார் நீங்கள் சார் சார் ஒரே ஒரு சின்ன கேள்வி என்னென்னா அது முக்கியமான கேள்வியும் என்னங்க ஏங்க பண்ண மாட்டேன்னு சொல்லப் போறேன் பண்ண தாங்க போறேன் லோகேஷ் ப்ரோ இல்லைங்க அது மிஸ் ஆகற தாண்டி இல்லை என்னால அப்படி இல்லை ஒரு ஒரு அவங்க நான் ஆக்ஷன் படம் பண்ணுன்னு நினைச்சேன் பட் ஆனா அவங்க ஒரு லைட் ஹார்ட்டட் படம் கேட்டாங்க என்னால பண்ண முடியல அந்த டைம்ல இல்லை கண்டிப்பா வேற யாராவது பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்